யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள், பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவையும் அப்பாவையும் பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்று காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். தந்தையின் நீண்ட நாள் விருப்பத்தை இன்று நீங்கள் நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உற்சாகம் பெருக்கெடுக்கும். எதிர்காலத்துக்கு பயன் தரும் வகையில் முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். உறவினரிடம் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியிருக்கும். முருகப்பெருமானை வழிபட உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு இன்று வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் இன்று உங்களுக்கு உண்டாகும். நண்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.